போடு போடு.
ஏ தக்கிட்ட தக்கிட்ட
தக தக தக.
ஆமையா.
ஏ ரெண்டக்கு ரெண்டா
ஆஹா.
நந்தி தேவர் தன்னுடைய சுய ரூபத்தை மாற்றினார்.
மாட்டுருவத்தை மாற்றி ஒரு மானிடராக வடிவெடுத்து
மானிடனாகவே கோலமெடுத்தார்.
அம்மா.
நூல் பாலம் மயில் பாலம் நத்தம் புறம்போக்கெல்லாம் கடந்து
பல பல இடங்களை கடந்து கள்ளப்படை வனத்திலே வந்து பார்க்கின்றார்.
கடந்து.
பார்க்கும்போது எங்கு பார்த்தாலும் ஒரே கரையான் புற்றுகளாக இருக்கிறது.
சரி
கரையாமுற்றை கண்ட நந்தியன் பெருமாளை நினைக்கின்றார்.
பகவான் வல்லரக்கன் எங்கே தானே தவம் செய்கிறான் என்று சொன்னார்.
அப்ப எங்கெங்கேதான் தவன் இருப்பார்.
சொன்னார்.
எங்கு பார்த்தாலும் ஒரே கரையான் புற்றுகளாக இருக்கிறது என்று சுற்றி முற்றும் பார்க்கின்ற போது
சரி,
பொழுது.
ஒரு அதாவது ஒரு கரையான் புற்றுக்குள் வந்து ஒரு ரீங்கார வெளி வந்து கொண்டிருக்கிறதா.
அம்மா.
ஓம் நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய மந்திரமானது வெளிவந்து கொண்டிருக்கிறது.
சரி.
அடேங்க அப்பா,
பார்த்தா நந்தீசன் நினைக்கின்றார், அதாவது இவன் எவ்வளவு பெரிய தவத்தை செய்து கொண்டிருக்கின்றான்,
என்ன
அதானே
இவனை கை தீண்டி எழுப்பினம் என்று சொன்னால், மெய் தீண்டி எழுப்பினம் என்று சொன்னால், அப்படியான யாரை நினைத்து தவம் இருக்கின்றான் அப்படி என்று சொன்னால் சிவனை நினைத்து ஒரு பாடலை பாடினால்
கலகமிடுவான், மிதனப்படுவார். சிவபெருமானை நினைத்து பக்தி பாடலை பாட வேண்டும்.
பாடினால்
கண்டை முளைப்பான் அரக்கனுடைய கைலாசமலை கலைத்து போகலாம் என்று சொல்லி
சரி,
சொல்லி.
ஆண்டவன் பேரில் அழகான ஒரு நாதகீதத்தை பாடுகின்றார்.
பாடல் ஓசையை காதலை கேட்டான் வல்லரக்கன்.
சரி,
அம்மா.
கண்ணை திறந்தான், கரையாமுற்றை விட்டு எழுந்தான்.
சரி. எழுந்தான்.
நந்தி தேவர் பாதத்திலே வந்து விழுந்தான்.
அம்மா.
அடே என்னப்பா பக்தா?
சுவாமி சுவாமி சொக்கநாதா, சோமசுந்தர கடவுளை, தாங்கள் வந்து விட்டீர்களா?
ஆஹா, ஐயோ பக்தா, என்னை யார் என்ன நினைத்தாய்?
தாங்கள் சிவபெருமான் தானே?
இல்லையப்பா, நான் யார் தெரியுமா?
அப்படியா? யாரு?
கைலாசமலை முதல் கோட்டை காவலாளியாகிய நந்தி பகவான் வந்திருக்கின்றேன்.
நந்தி தேவரா?
ஆமையா.
நம்பவே மாட்டேன் சுவாமி.
ஏன் நம்ம மாட்டாய்? என்ன
கைலாச மலையிலே நான் பார்க்கக்கூடிய நேரம் அங்கிருந்த நந்தி நீங்கள் இல்லை,
நேரத்துல ஏன் அங்க நான் தான் இருந்தேன்பா.
இல்லவே இல்லை.
எதை வச்சு சொல்ற நீ?
அங்கிருந்த நந்தி மாட்டு முகத்தோடும் மனித உடலோடும் அல்லவா இருந்தார்.
நான் இப்ப எப்படி இருக்கிறேன்?
முட்டையும் முழுக்கையுமா இருக்கிறீங்க.
அப்படியா? அப்படி என் ரூபத்தை காட்டில் நம்புவாயா?
நம்புவேன்.
இதோ பார்த்துக்கள். உமா,
உமாவா?
சு ம்
நான் உமானிய சொன்ன ரூபத்தை நம்பினாயா?
நம்பினேன் சுவாமி.
இனி போகலாமா?
சுவாமி, நான் உங்களோடு வர வேண்டுமா?
இனி நம்ம கைலாச மலைக்கு போக வேண்டும்.
போகலாம்
போகலாமா?
போகலாம்.
ஆகட்டும் என்று சொல்லி நந்தியும் வல்லரக்கனுமாகவே எப்படி வருகிறார்கள் என்று பாருங்கள்.
சரி. எப்படி?
ஏகி பல காத வெள்ளி நடந்து, ஏகி பல காத வெள்ளி நடந்து, ஏறு மயிலாற்று பாலமிட்டார்.
நடந்து ஆலமிட்டா
அவர் ஏறு மயிலாற்று பாலம்
இட்டா
ஏகி பலகாத வழி நடந்தி, ஏகி பலகாத வழி நடந்தி, ஏரோமையில் ஆற்று பாலமிட்டா.
நடந்து நடந்து
பாலங்கடந்தங்கி கரை ஏறி வானவர் நாட்டு செல்லு வாரா
ஏறி
வாரா
வானவர் நாட்டை வளப்போம் எல்லாம் மனமகிழ்ந்து கொண்டாடி வல்லர
எல்லாம் வல்லரகள் எம்மலோகம்
ஏனமதாகிய பிரம்மலோகம் அந்த யமலோகத்தின் புதுமை கண்டா அந்த யமலோகத்தின் புதுமை.
கண்டா புதுமை கண்டா.
நந்தியும் வல்லரக்கனுமாகவே வழிகள் பல கடந்தார்கள்.
ஆகவே ஆமாம்,
வனம் வனாந்திரம் ஆறு அடவி சாலை சோலை கடந்து
எல்லாம் கடந்து முதலாக வானவர் லோகத்திலே வந்தார்கள்.
அடி
வானவர் லோகத்திலே அங்கே கண்ணோ இமைக்காதே, காலோ புவியில் விடாதே, அல்லறையும் கிடையாது, சில்லறையும் கிடையாது, கல்லறையும் கிடையாது.
ஆமா, அல்லறை சில்லறை கல்லறை இல்லாத இடத்தை கண்டு ரசித்தார்கள்.
வானவர் லோகத்தின் புதுமையெல்லாம் பார்த்துவிட்டு அப்பால் தெய்வலோகத்துக்கு வந்தார்கள்.
பார்த்துவிட்டு தெய்வலோகம் வந்து பார்க்கக்கூடிய நேரம்
தேவேந்திரனுடைய புதுமையெல்லாம் பார்த்துவிட்டு அப்பால் யமலோகத்துக்கு வருகின்றார்கள்.
சரிதான். யமபுரம் வந்து பார்க்கக்கூடிய நேரம் யமராஜன் எப்படி கொலுவிருக்கிறார் என்று பாருங்கள்.
யமன் புதுமை எப்படி இருக்கிறது? எப்படி
நாலு பக்கம் அக்கினியான் நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர, நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர, நடுவில் ஒரே கம்பத்தடி நாட்டினார். நலமாய் வட்ட பலகை மேலே பூட்டினார்.
பூட்டினா
நாலு பக்கமக்கினி நலமதாக தான் வளர,
தான் வளர
நலமதாக தான் வளர
நடுவில் ஒரு கம்பத்தடி நாட்டினார்,
நாட்டினார்
நலமாய்ப்பட்ட பலகையதை போட்டினார்.
வட்ட பலகை மேலே யமராஜன் கொலுவிருக்க
ராஜன் கொலுவிருக்க
யம ராஜன் கொலுவிருக்க
வாய்த்ததலை முடியினாலே ஒரு மலை
போடி
மன்னன மந்தலைக்கு மேலே தொங்கவே
தொங்கவே தொங்கவே
சாபாஸ்.
டேய்
தொங்கு தொங்கு.
ஆ சபாஸ்.
தம்பி,
நாலு பக்கம் அக்கினியார்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி.
நடுவிலே இருந்த கம்பத்தடி ஒன்று நாட்டி
அதன் மேல் வட்ட பலகை பூட்டி
அதற்கு மேல் ஒரு ஆசனமிட்டு யமராஜன் கொலுவாக விட்டிருக்கின்றாரா.
எருமைக்கடா வாகனத்தில் அப்படியே கொலுவிருக்கின்றார் யமராஜன்.
அம்மா
யமனுடைய தலைக்கு மேல் ஒரு முடியினால் ஒரு மலை கட்டப்பட்டிருக்கிறதா?
அந்த மலை எதற்காக அண்ணே?
ஆ
பக்தா, இந்த மலை எதற்கு கட்டப்பட்டிருக்குன்னு கேட்கிறியா?
ஆமா சுவாமி.
அதாவது யமனுக்கு சமன் என்று இன்னொரு பேர் உண்டு.
சமன்.
ஆமா, அதாவது யமராஜனுக்கு என்ன வேலை என்று சொன்னால், பூலோகத்தினுடைய உயிரிட பிடித்து வந்தே அவர் செய்த தவறுக்கு என்று தண்டனை கொடுப்பவன் யமராஜன்.
அது எதற்காக? என்ன வேலை? ஓஹோ,
ஒருவேளை ஆள் பார்த்து தண்டனை கொடுத்து விட்டால் அந்த மலையானது அற்றவருடைய தலை மீது விழுந்து கீழே ஓடுகிறது அக்கினி ஆறு, இதில் விழுந்து யமன் மாண்டு விடுவாரா?
கொடுத்தால் அதனால் தான் யமனுக்கு சமன், அங்கதன், கூற்றுவன், அமன் என்று பல பெயர்கள் இருக்கிறது.
இந்த பாரு, யமனுடைய புதுமையை பார்த்து விட்டோம். இனி தண்டனை கிழமை எங்க இருக்கிறது தெரியுமா?
சுவாமி?
ஆ
உயிர் பிடிக்கும் யமனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை என்றால் என்றால் பூலோகத்தில் பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பது இங்குதானே?
என்றால் ஆமா, பாவ செய்வங்களுக்கு தண்டனை கொடுக்கிறாங்க.
அது எந்த லோகம்?
அதோ அந்த பக்கம் சத்தியலோகம். அந்த பக்கம்
நான் சென்று உடனே பார்க்க வேண்டும்.
போகலாமா? அப்படி என்று சத்தியலோகத்தில் வந்தார்கள்.
சரி,
வரும்போது அங்க ஒருவனை கொண்டு வந்து
சரி
கொண்டு வந்து
கரிசிபுர கூட்டில் கொண்டு அடைக்கின்றார்கள்.
பார்த்தான் வல்லரக்கன்.
வல்லரக்கன் கேட்கிற சுவாமி, அதோ ஒருவரை கொண்டு வந்து கரிசிபுர கூட்டில் கொண்டு அடைக்கின்றார்களே, அவன் என்ன தவறு செய்தவன்?
பக்தா, அவன் என்ன பாவம் செய்தவன் தெரியுமா?
என்ன?
கொத்தை குறைத்து மங்கை குறை மறை கால் அளந்தவர் கொழுதோண்டல் போட்டு கால நாட்டு சிலரை கொண்ட செக்கில் போட்டரைத்து மாட்டு சிலரை கொண்ட செக்கில் போட்டரைத்து மாட்டுவா.
யமனை நாட்டுவா மாட்டுவா மாட்டுவா.
ஆஹா
போடு போடு.
போட் போட்.
அடி போடு
ஆஹா
ஆமா, நிறைய நெல் விளைந்ததிலே நீர் சாவி கலந்தவரை
கலந்தவரை
வீட்டி கிடத்தி நெஞ்சில் சமட்டுவா உடம்பை காட்டு நரி கிரையாக ஊட்டு உடம்பை காட்டு நரி கீரையாக ஊட்டு.
சமட்டுவா ஊட்டுவா ஊட்டுவா.
அம்மா சபாஸ்
பக்தா, அதாவது பாவம் செய்தவர்களுக்கு அங்கே தண்டனை கொடுப்பார்கள்.
அப்படியா?
அதையெல்லாம் நாமல் பார்த்து கொண்டிருந்தால் நேரம் ஆகிவிடும்.
ஆஹா, சரி சுவாமி, அப்படியான நான் காண வந்தேன் சிவபெருமான், அவர் எங்கிருக்கின்றார்?
சரி, கைலாசமலைக்கு செல்ல வேண்டும்.
போகலாமா?
போகலாம்.
அப்படி என்று நந்தி மரக்கணமாக நீராக கைலாச மலைக்கு வருகின்றார்கள்.
கைலாச மாமலையிலே வந்தான்.
வந்து
கூட்டி வந்து பார்க்கின்றான். சொல்லுகின்றார் வல்லரக்கன்.
அதோ ஒரு ஏழு மணிக்கதல் தெரிகின்றதல்லவா, அதற்குள் ஜோதி ரூபத்தில் அமர்ந்திருக்கின்றார் ஆதி கரைக்கின்ற பகவான்.
பகவான்.
சரி,
அப்படி என்று பகவான் இருக்கக்கூடிய இடத்திலே கொண்டு விட்டுவிட்டு நந்தி தேவர் தன்னுடைய இருப்பிடத்தில் சென்று அமர்கிறார்.
சரி,
பார்த்தான் வல்லரக்கன். கைலாச மலையிலே வந்தான். சிவபெருமான் இருக்கக்கூடிய ஓலைக்க மண்டபத்திலே வருகின்றான்.
வருகின்றான்.
பகவானை கோரி ஒரே மனதோடு வேண்டி நிற்கின்ற போது
அப்படியே தன்னுடைய எஞ்சான் உடம்பை ஒரு ஜான் உடம்பாக மாற்றினான்.
மாற்றி
அப்படியே பணிந்து வணங்கி நிற்கின்றான்.
பார்த்தார் பகவான் அன்னவனுக்கு காட்சி கொடுத்து கேட்கின்றார், பக்தா, என்னை கோரி பன்னிரண்டு வருட காலமாக தவம் இருந்தாயே, யார் நீ?
சுவாமி, சுவாமி, என்னுடைய பேர் பத்மாசுரனாகிய வல்லரக்கன்.
வல்லரக்கன்.
ஆமா, உனக்கு நாடு?
என் நாடு பாதாள நாடு.
நாடு சரி இருக்கட்டும். என்னை கோரி எதற்காக தவம் இருந்தாய்?
தாங்கள் எனக்கு ஒரு சிறிய வரம் தர வேண்டும்.
பக்தா, உனக்கு வர வேண்டும் என்று கேட்கின்றாயே, உனக்கு எப்படிப்பட்ட வர வேண்டும்?
எப்படிப்பட்ட வர வேண்டும் தெரியுமா?
என்னையா?
தூண்டி விரல் கிதலை துணிந்து விளம்படிக்கு வேண்டும் வரம் தருவாய் சிவமே.
துணிந்து வேளும்படிக்கு
விரிகடல் சொல் உலகை ஆள
வேண்டுவரந்தருவாய் சிவனே. அந்த வெறிகடல் சொல் உலகை ஆள
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாட்டை ஆள பிள்ளை வேண்டாம்,
பிள்ளை
ஆட்டை ஆள பிள்ளை வேண்டாம்.
வேண்டாம் வீரல் அதனாலே துணிந்துதலை விழுந்தாலே போதும்
ஓடு ஓடு தக்கிட்ட தக்கிட்ட தக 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 இந்தக்கு இந்தா இந்தா கொண்டா.
தாத்தக்கிட்ட தக்கிட்ட கொண்டா
சொல்லுகின்றான் சுவாமி. தாங்கள் எனக்கு ஒரு சிறிய வரம் ஒன்று தர வேண்டும்.
எடப்பா பக்தா, உனக்கு வர வேண்டும் என்று கேட்கின்றாய்.
ஆமா, பாதாள நாட்டிலே சென்று எதிரிகள் முன்பிலே போய் நின்று
உனக்கு எப்படிப்பட்ட வர வேண்டும்? சென்று நின்று
நின்று
வலதுகரம் தூண்டு விரல் எடுத்து யாருடைய கழுத்திலே நீட்டினாலும் சரிதான், தேவர்களானாலும் மூவர்களானாலும் யாராக இருந்தாலும்
சரிதால் இருந்தாலும்
இருந்தாலும்
அவர்களின் தலை தெறிக்க வேண்டும்.
ஐயோ தலதிருச்சு போற வரத்தையே கேட்கிற நீ.
இதான் எனக்கு வேண்டிய வரம்.
பக்தா, இந்த பூலோகத்தில் யாருமே செய்ய முடியாத அரிய பெரும் தவத்தை செய்துவிட்டு இப்படி ஒரு அற்ப வரத்தை கேட்கின்றாய்.
செய்துவிட்டு
நான் உனக்கு என்னெல்லாமோ கொடுக்கலாம் என்று நினைத்திருந்தேன்.
சுவாமி, தாங்கள் எவ்வளவோ பெரிய வரம் தரலாம் என்று எண்ணி இருக்கலாம்.
ஆ சரி,
ஆனால் எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா?
நான் கேட்டபடி கேட்ட வரம் தாருங்கள், எனக்கு அதுவே போதும்.
பார்த்தார் பகவான் நினைக்கின்றார். அதாவது கெடுவான் கேடு நினைப்பால் கடைசியில கெட்டு போயிருவாம்மா.
சரி. அம்மா
கெட்டு போற காலத்துல அவனுக்கு ஆயிரம் புத்திமதி சொன்னாலும் அவன் தலைக்கு ஏறுமா?
ஆ ஏறாதி.
ஏறாதுல. பக்தா, உனக்கு வரம் கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய நேரத்திலே நேரமோ பன்னிரண்டு மணி, பலவிதமான தாளங்கள் அப்படியே முழங்கிக் கொண்டிருக்கிறது.
சரி. அம்மா ஆ
சரி,
தளமதில் உனதுடல் பொடிபட்ட தந்தை நீ கேட்ட வரம் என்று சொல்லுகிறார்.
பகவான் எப்படி வரம் கொடுக்கிறார் என்று பாருங்கள். தள்ளமதில் உனது உடல் பொடிபடவே தந்தே நீ கேட்ட வரமதுதான்.
வரமதுதான்
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று, கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று.
இவனாரென்று இவனாரென்று
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று,
அரன்று
கிருபை மனதுடன் களி கூர்ந்தார், கிருபை மனதுடன் களி
கூர்ந்தா களி கூர்ந்தா
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று, கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று.
இவனாரென்று அரன்று
கேட்டவர் தந்தார் சிவனார் என்று
கிருபையுடன் அவன் களி கூர்ந்தான், கிருபையுடன் அவன் கலிகோர்.
களி கோர்த்தார்
பகவான் அன்னவனுக்கு வரம் கொடுக்கின்றார்.
எப்படி?
தள்ளமதில் உனதுடல் பொடிபட தந்தை நீ கேட்ட வரம் போகின்றார்.
அதாவது தளமதில் உனதுடல் பொடிபட என்று சொல்லுகிற போது
சரி,
சரி.
அந்த கைலாச மலையில் பதினெட்டு விதமான தாளங்கள் முழங்கி கொண்டிருக்கிறது.
மேளதாளங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது.
அது மேளத்தோடு கலந்தவன் காதுல கேட்கல.
ஆமா,
தந்தே நீ கேட்ட வரம் என்று சொல்லுகிற போது
தாள மேளங்கள் நின்று விடுகிறது.
எம்மா தளமதில் உனதுடல் பொடிபடுன்னு சொன்னா நீ வாங்கின வரத்தினால் நீ பொடிபடுவான்னு சொல்றாரு.
சரி, ஆமா,
அம்மா.
அத காதுல கேட்ட சும்மா விடுவான் ஐயா?
அது எப்படி என்னை விடுவான்?
அதனால காதுல கேட்க தந்தே நீ கேட்ட வரம் அது மட்டுமே அவன் காதுல கேட்கிறது.
சரி,
சரி.
ஆடினான் பாடினான் ஆனந்த கூத்தாடுகிறாள்
கேட்ட வரம் கொடுத்து விட்டார் சிவபெருமான் என்று சொல்லி ஆடை பாடி ஓட ஓடி வருகிறான் வல்லரக்கன்.
சொல்லி விரல் நீட்டிக்கொண்டு நேராக பூலோகத்தின் நாடு வந்து கொண்டிருக்கிறார்.
சற்று தூரம் வரும்போது மனதிலே நினைக்கிறான், தந்தேன் என்று வாய் வார்த்தையால் சொன்னார்.
என்னம்மா பகவான் தந்தேன் வாய் வார்த்தை சொல்லியிருக்கிறாரு.
தந்தேன் என்று சொன்ன வார்த்தை காற்று, காற்று போனா நாமல் பஞ்சர்.
காற்று போனா நம்மளும் வரத்தை வாங்கிட்டு இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கிறோமே.
ஆமா,
நம்மளை எதிர்த்து வந்தார்கள் ஐம்பத்தி ஐந்து தேசத்து அரசர்கள்.
சரி,
அரசர்கள்.
அவன் முன்னாடி போய் கையை நீட்டக்கூடிய நேரத்தில் அவன் தலை தெரிக்கல் நம்ம நிலைமை என்ன ஆகும்?
சரிதான், அதோ கதிதான்.
அப்படியான தீட்டிய மரத்தில் நாமல் கூர்மை பார்க்க வேண்டும்.
அப்படியானால் தந்தவரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி
நேராக கைலாசமலை நாடி வந்து கொண்டிருக்கிறான்.
எப்படி வருகிறான் என்று பாருங்கள்.
எப்படி?
நீட்ட துணிந்தானே தோண்டு வீரல்
தூண்டு விரல்
தோண்டு விரல்
அந்த விமலபரனுட கழுத்ததிலே
நீட்ட துணிந்தானே தோண்டு விரல்
கழுத்ததிலே தூண்டு விரல்
விமல பரனோட கழுத்ததியிலை
கழுத்ததிலே ஆட்டு நிறைகளை மெய்தடைத்தோ
நீத்தடைத்தோ
மெய்தடைதோ
மகாதேவன் மேல் வர சோதிக்க
வரசுதிக்க அப்படி போடு போடு
வேட்டு பாய்ந்ததோ நல்ல புலிய போலே
புலி போலே
புலிய போலை
புகழரக்கனோ ஓடி வாரா
ஓடிவாரா
வேட்ட பாய்ந்ததோ நல்ல புலிய போலை விளந்தரக்கனும்
புலி போலே
ஓடி வாரா. அவன் ஆதிசிவன் தன்னை கொல்ல வல்லரக்கனவன் துரத்தி வாரான். கைலாச மாமலை நோக்கி அந்த வல்லரக்கனானவன் மறுபடியும் வருகின்றார்.
நோக்கி வரும்போது பார்த்தார்கள் தெய்வாதேவர்கள். சொல்லி தம்பி போன மச்சான் திரும்பி வரான்டா.
அண்ணா.
ஆமாடா.
அப்பம் போனவன் இப்ப வந்துகிட்டு இருக்கான்.
சரி
ஆமாடா.
டேய் இவன் வந்தான் சொன்னா இவன் எப்படிப்பட்ட வரத்தை வாங்கிட்டு போனான்?
நீட்டிய விரலுக்கு தலை அறம்படியான வரம் வாங்கிச் சென்றவன்.
பக்கத்துல வந்து விரல் நீட்டிட்டான்னு சொன்னா நம்ம தலை இருக்குமா ஐயா?
இருக்காது.
இருக்காது.
அப்ப நம்ம எல்லாரும் ஓடிடுவோம்மா.
ஓடுவோம்.
எப்படி ஓடுவோம்?
எப்படி ஓடணுமோ அப்படியே ஓடிட வேண்டியதுதான்.
நீங்க ரெண்டு பேரும் இந்தால ஓடுங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்தால ஓடுவோம், பின்னாடி உள்ளவங்க அப்படி பின்னாடி ஓடுவீங்க.
ஓஹோ. ஆ, நாங்க மூணு சேர்ந்து அப்படியே அங்க ஓடிடுவோம்.
அப்படி என்று இந்த அரக்கனுக்கு பயந்து
சரி.
பயந்து
யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
மறையவர்கள் ஓடினார்,
மாலையனும் ஆதித்த சந்திரனும் ஓடினார்.
ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
ஓடினார்.
அருகியவர்கள் ஓடினார்,
மாலையனாதித சந்திரன ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், தவம் முனிமார் ஓடினார்,
ஓடினார்,
தவமுனிமார் ஓடினார்.
தக்க வெறுந்துக்கு தப்பி தாதுமையும் ஓடினார்.
ஓடினாள்.
கைலாச மலையிலே தேவாதி தேவர்கள் எல்லோரும் ஓடுகின்றார்கள்.
மலையிலே ஆ வானவரோட தானவரோட இந்திரனோட கந்தனோட கணபதி ஓக எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அடை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்
பகவான் அவருடைய கண்களுக்கு ஓடியது போல ஒரு மாயை காட்டுகின்றார். அதாவது பகவான் ஓடினார் அம்மா?
சரி
ஓட முடியுமா?
ஓடினால் இந்த உலகம் தாங்குமா?
தாங்கவே தாங்காது.
அவனுடைய கண்களுக்கு ஓடியது போல ஒரு மாயை காட்டுகிறார். அதாவது நிஜம் அங்கிருக்க நிழலாக ஓடிக்கொண்டிருக்கிறார்.
சரி.
சரிதான்
இவன் நிழல் அப்படி பகவான் தான் என்று சொல்லி அந்த நிழலை விரட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
சொல்லி அம்மா
அப்படி வரக்கூடிய நேரத்தில்
அப்படி கொஞ்சம் தூரம் வரும்போது பார்த்தார் பகவான் நினைக்கிறாரு,
பகவான் மனதிலே நினைக்கின்றார்,
நம்ம எவ்வளவு நாள் தான் இப்படி ஓடிட்டு இருக்க முடியும்?
அதானே
அப்படியான இவருடைய கண்களுக்கு நாமல் மறைய வேண்டும்.
மறைந்து விட வேண்டுமானால் நாமல் இவன் கண்களுக்கு தெரியாமல் மறைய வேண்டும்.
கண்டிப்பாக ஆ
அப்படி என்று சொல்லி பகவான் அங்கே அழகான ஒரு நந்தவன தோட்டத்தை உண்டு பண்ணினார்.
உண்டு பண்ணி
அம்மா
பார்வதாதேவியை ஐதல் கொண்ட நாகநந்தி பூவாக மலரச் செய்து
செய்து
செய்தி
ஆதி சிவபெருமான் அந்த பூவிலே லிங்கமாக மறைகின்றார்.
ஆ எப்படி
எப்படி பாருங்கள், மறைந்த நன் அருகிருந்த பூவினிலே மங்கை வங்கேனோ கங்காதரேனோ, மறைந்த நன் அருகிருந்த பூவினிலே
புவினிலே ஏனோ ஏனோ புவினிலே
மறைந்த நன்னருகிருந்த பூவினில்லை மங்கை பங்கனும் கங்காதரனும் மறைந்த நன்னருகிருந்த பூவினிலை.
நிலை
திறந்த வானத்தில் பறந்த காக்கி போல் திறந்த வானத்தில் பறந்து கொடுத்த வரத்திற்காகவே
பரந்த காக்கி போல், பரந்த காக்கி போல் பரத்துக்காகவே
ஆமா,
உடுத்த புலியின் நாடை கீழ் விழவே கரைகளுத்தில் தரித்த அங்கேயும் புறத்தில் சாய்ந்திடவே சடைத நீலே துடுத்த மதியும்
விளவே தில் இடவே இலே தரித்த கங்கையோ
ஆ
தொடுத்த மதியும் கொண்டை தும்பை சென்றங்கதிர் விழ பிழைத்தோம் பிழைத்தோம்.
தரித்த கங்கையோ பிழைத்தோம் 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 எனவே.
மறைந்த நன்னருகிறந்த போவினில்லை மங்கை பங்கனும் கங்காதரனும் மறைந்த நன்னருகிறந்த போவினிலை.
இல்லை. ஓ ஓ இல்லை.
ஆதி சிவபெருமான் ஐதழ் கொண்ட நாகநந்தி பூவிலே சிவன் சிவலிங்கமாகவே மறைகின்றார்.
ஆமா, பார்த்தான் வல்லரக்கன் நேராக நந்தவன தோட்டத்தின் வாயில வந்து பார்க்கிறான்.
அம்மா
என்னடா இது, இதுவரை வந்த பகவானை இதுக்கு மேல காணலையே.
அம்மா
அதானே
ஏன்னா நந்தவனத்தோட்ட சுற்றி பார்க்கிறான். இந்த நந்தவன தோட்டத்துக்கு ஒரே ஒரு வாசல் தான் இருக்குது.
சரி
இருக்கின்றது.
கண்டிப்பாக.
எப்படி இந்த பாதையாக உள்ள போனவர் இந்த பாதையாகத்தானே வெளியே வர வேண்டும்.
வர வேண்டும்.
அப்படியானால் வரட்டும் என்று சொல்லி
ஆ வெளியில அந்த நந்தவன தோட்டத்தின் வாயிலை அப்படி நந்தி போல் காவல் இருக்கின்றார்.
காவல் இருக்கின்றான் வல்லரக்கன் ஆனவன்.
அம்மா
இவன் இப்படி காவல் இருக்கக்கூடிய நேரம் பூவிலே மறைந்தாரே சிவபெருமான் மனதிலே நினைக்கின்றார்.
நேரம் அம்மா
என்னமா நினைக்கின்றார்?
ஆபத்து நேரம் நம்மை காப்பாற்ற வேண்டுமானால் அத்தான் கண்ணன் வர வேண்டும்.
ஆனால் நம்முடைய மைத்துனன் மாயவன் வர வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
சரி.
அப்படி என்று மாயவனை நினைக்க கண்ணன் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து வருகின்றார்?
சரி.
மாயவன் எங்கு பிறந்து வளர்ந்து வருகிறார் என்று பாருங்கள்.
எங்கம்மா?
ஆயர்பாடி ஊரதிலே, ஆயர்பாடி ஊரதிலே
ஊரதிலே ஊரதிலே
ஆயர்பாடி ஓரதிலே ஓரதிலே
ஊரதிலை
ஆழிவண்ணல் வளர்ந்து வா, ஆழிவண்ணல் வளர்ந்து வாரார்.
வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா
ஆயர்பாடி ஓரதி ஆயர்பாடி ஓரதிலே
ஊரதிலை ஊரதிலை
ஆயர்பாடி ஊரதிலே ஊரதிலே.
ஆழிவர்ணன்
வளர்ந்து வரால்
ஆழிவர்ணன் வளர்ந்து வாராள்.
வளர்ந்து வரா.
சிவபெருமான் பூவிலே மறைந்திருக்க மாயவனை மனதிலே நினைக்கின்றார்கள்.
சரி,
அம்மா.
ஆமா இருக்க.
அப்படி இருக்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.